இவர் சொல்றாரு பாஜக கொடுக்க மாட்டுது, நாங்க கொடுப்போம்னா கொடுக்க மாட்டோம்னு சொன்னதே இவர் தானேங்க. வரலாறும் தெரியாது, கேள்வி பதிலும் தெரியாது, எதுவுமே தெரியாது. இப்படி ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்க அவர் சொல்றாருன்னு என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்களே, என்ன இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்குது நீங்க. சரி, இப்போ இவ்வளோ சொன்னாங்கல்ல திமுக தேர்தல் அறிக்கையில எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னாங்களே, MSP கொடுங்க.
சார் அதான் தேதி போட்டாமா அப்படின்னு கேட்டார் சார் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இதுக்கு முன்னாடி இருந்தவர்.
ஓ, அப்ப மத்திய அரசாங்கம் மட்டும் தேதி போடாமையே உடனே கொடுக்கணும். சரி, நான் அதான் ஆலோசனை சொன்னேன்ல, தமிழக முதல்வர் என்ன பண்ணட்டும், இந்த பாருங்க நாங்க கொடுக்குறோம், நீங்க என்ன கேட்குறீங்க, MS Swaminathan அறிக்கை அதானே கேட்குறீங்க, நாங்க கொடுத்துட்றோம். அப்ப என்ன ஆகும், இந்தியா முழுக்க நம்ம தலைவர் பேரு, ஒரு தலைவர் பேர் பரவாயில்லையா, விவசாயிகளுக்காக அவங்க கேட்ட MS Swaminathan committee குறைந்தபட்ச விலை அவர் கொடுத்துட்டார் அப்படின் போது அப்படியே எல்லா விவசாயிகளும் இந்தியா முழுக்க கை சின்னம் கிடையாது, மற்றது கிடையாது, உதயசூரியனுக்கு அள்ளி குத்துவாங்க.
ஒரு முன்னுதாரணமா
தான் நடக்கிற காரியமா இது? 700 ரூபா கேட்டிருக்காங்க, இங்க 300 ரூபா தரேன்னு சொல்றாங்க. ஏன் அப்ப தமிழகத்தில் கேளுங்களேன், ஏங்க விவசாயிகளுக்காக சப்போர்ட் பண்றீங்கல்ல, அவர்கள் தீவிரவாதிகள் அல்ல விவசாயிகள் சொல்றீங்கல்ல, அப்ப அங்க கேட்கிற 700 ரூபாய் நீங்க இங்க கொடுங்க, கொடுக்க முடியுமா? நல்லா வந்து பென்ஸ் கார்லயும் ஆடி கார்லயும் வரவங்கெல்லாம் வந்து விவசாயிகள்னு சொல்லிட்டு 6 மாசத்துக்கு தேவையான உணவு கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்களாம். அவன் இங்க இருக்கிற விவசாயி வந்து அடுத்த வேளை சோத்துக்கு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிறான், விவசாய கூலி எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிறாங்க.
2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடக்குது. இது வந்து தேர்தல் எதிர்கொள்ளுமா சார்? ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா?
ஒன்னும் எதிரொலிக்காது, இவங்கெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க, ஒண்ணுமே நடக்காது.
ஒரு சின்ன அளவு கூட மாறாதுன்னு நினைக்கிறேன்.
சொல்ல போனா
22,000 விவசாயிகள் போராடுறாங்களா சார்?
22,000 விவசாயிகள் போராடினாங்கன்னா அவங்களால சாலை மறியல்னால பாதிக்கப்பட்டவங்க 22 லட்சம் பேர், அவங்களுடைய குடும்பங்கள். நாங்க எவ்வளவு வரி கட்டுறோமோ அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த வரியை நீங்க பிரிச்சு கொடுத்துருங்க. நீங்க ஏன் வந்து ராமநாதபுரம், தருமபுரி இதுக்கெல்லாம் செலவு பண்ணீங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க?
என்ன சொல்றாங்கன்னா இது எங்களுடைய மாநிலம், அது நாங்க பாத்துக்கிறோம்.
இது எங்களுடைய நாடு, போதுமா? என்ன பேசுறீங்க நீங்க?
Pesu Tamizha Pesu நேர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் the daily punch Arun அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிரண்.
சார், இப்போ விவசாயிகள் போராட்டம் மிகப்பெரிய அளவில் டெல்லியில நடந்துகிட்டு இருக்கு. கடந்த முறையே பார்த்தீங்கன்னா 4 வேளாண் சட்டங்களை வாபஸ் பெற்றார் நரேந்திர modi அவர்கள். இந்த முறையும் விவசாயிகள் கிட்ட அடிபணிந்து போயிடுவார்னு நினைக்கிறீங்களா?
டெல்லியில் இல்லை, இந்த டெல்லிக்கு வரவே விடலை. இந்த விவசாயிகள் போராட்டம் நாடு தழுவிய விவசாயிகள் போராட்டமா இல்லை ஒரு மாநிலத்தில் இருக்க விவசாயிகள் மட்டும் போராடுறாங்களா?
பாரத் பந்துன்னு தான் சொல்லியிருக்காங்க, நாடு முழுக்க அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க.
ஆனால் எந்த மாநில விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க?
பஞ்சாப் தான் அதிக அளவில் போராடுறாங்க, அதுவும் இந்த ஜாட் சீக் அந்த கம்யூனிட்டி தான் போராடுறாங்கன்னு சொல்றாங்க சார்.
சரி, கம்யூனிட்டி எது ஒன்றா இருந்துட்டு போட்டோம். அவங்களுடைய கோரிக்கை, பிரதான கோரிக்கைகள் ஒன்று சொல்லுங்க.
WTOல வந்து வெளில வரணும் அப்படிங்கிறாங்க, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுங்கிறாங்க.
சரி, இந்த WTO அப்படின்றது விவசாயத்துக்கு மட்டும் இல்லை, All trade and services, அதே மாதிரி ஃப்ரீ ட்ரேடு அக்ரிமெண்ட் அப்படின்னு ரெண்டு நாடுகள் போட்டுக்கிறது அப்படின்றது விவசாயத்தை விட service industry and manufacturing industry இவங்களுக்காகத்தான். நம்ம நாட்டு பொருட்கள் அங்கே விற்கணும், அந்த நாட்டு பொருட்கள் இங்கே வரணும், இதுக்காகத்தான் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்றதே போடுறது. யூகேவோட ரொம்ப நாளாக பேசின்னு வராங்க, அது ஒரு சிக்கலில் இருக்குது. பட் மற்ற பல நாடுகளோடு போட்டுட்ருக்காங்க. அப்போ அந்த விவசாயிகள், அதுவும் ஒரு மாநிலத்தில் இருக்கிற விவசாயிகள் கேட்குறான்றதுக்காக எஃப்டிஏலேருந்து வெளில வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இங்கே பிரதானமாக இருக்கின்ற சர்வீஸு அண்ட் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி அவங்களாம் இழுத்து மூடிட்டு போயிடலாமா?
இல்ல, நாடு முழுக்க நிறைய விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க சார். தமிழ்நாட்டில் கூட ஐயா கண்ணு போன்ற விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க சார்.
ஐயா கண்ணு டெல்லிக்கெல்லாம் கூட போய் போராடினார்ல.
ஆமாம் சார். பிரதமர் அப்போ கூட கண்டுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
Correct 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 correct.
ஏன்னா அதே டைம்ல பாலிவுட் நடிகர்களோட இருந்தார் பிரதமர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பேட்டி கொடுத்துருக்காங்க.
இல்லை, இவர் கொஞ்ச நாளாக காணாமல் போயிருந்தார். இந்த மேல்மான்னு ஒரு இடம், அது எங்கே இருக்கு?
ஆமாம் சார், திருவண்ணாமலை
திருவண்ணாமலை பக்கத்தில். அப்போ இந்த ஐயா கண்ணு அவர்கள் எங்கே போயிருந்தாரு? இந்த பரந்தூரில் 500 நாளை தாண்டி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் யாரு?
விவசாயிகள் தான்
அது ஐயா கண்ணு அவர்கள் அந்த பக்கம் காணவே காணாம திடீர்னு வந்து முளைச்சிருக்காரு.
சார். இப்போ நம்ம டெல்லியை பத்தி பேசணும்னா இங்க வந்துடுறோமே சார். எப்படி
ஓ, டெல்லிக்கு மட்டும்தான் அவர் பேசுவாரோ? டெல்லி விவசாயிகளா அவரு? தமிழ்நாடு கிடையாதா?
தமிழ்?
தமிழ்நாடு தானே.
ஆமாம் சார், இந்திய விவசாயிகள் வச்சுக்கலாமா சார்?
அப்ப இந்திய விவசாயிகள்னா வந்து தமிழகத்தில் இருக்க விவசாயிகளை கண்டுக்க மாட்டாங்கன்னா இது ஏதோ தமிழ் தேசியத்துக்கு உசுப்பேத்தி விடுற மாதிரி இல்லையா நீங்க பேசுறது?
சார், இந்த விவசாயிகளுடைய அடுத்த கோரிக்கை என்னன்னா, எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்களுடைய கமிஷன் படி அவங்க பரிந்துரையின்படி இந்த எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் பிரைஸை கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் கூட அவங்க கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறாரு சார். நீங்க நரேந்திர modi அவர்கள் கொடுக்கவே மாட்டேங்கிறார். விவசாய விரோதி பாஜக அப்படின்னு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு சார்.
Very good. இதே ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது அமைச்சர் KV Thomas அவர்கள் நினைக்கிறேன், அவர் வந்து பார்லிமெண்ட்ல ஒரு கொஸ்டினுக்கு பதில் சொல்றாரு.
2010ல நினைக்கிறேன் சார்.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த எம்எஸ்பி எல்லாம் இதை வச்செல்லாம் கொடுக்க முடியாதுங்க, விலைவாசி எல்லாம் ஏறிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம அண்ணன் அரசியல் ஞானி ராகுல் காந்தி அவர்கள், அவருக்கு வந்து இந்த பொருளாதார ஆலோசனைகள்லாம் கொடுக்குற அண்ணன் ரகுராம் ராஜன் அவர்கள், இங்கே கூட ஏதோ குழுல அவரை போட்டாங்களோ, சரியா ஞாபகம் இல்லை. ஓகே, அவர் என்ன சொல்லியிருந்தாரு, நீங்கள் பாட்டு எம்எஸ்பி அப்பப்போ ஏற்றிட்டு போகிறதுனால தான் வந்து இந்த விவசாய பொருட்கள் உணவுப் பொருட்கள் இதெல்லாம் விலை ஏறி நிற்குது அப்படின்னு சொன்னார். இவர் சொல்கிறாரு பாஜக கொடுக்க மாட்டுது, நாங்கள் கொடுப்போம்னா கொடுக்க மாட்டோம்னு சொன்னதே இவர் தானேங்க. வரலாறும் தெரியாது, கேள்வி பதிலும் தெரியாது, எதுவுமே தெரியாது. இப்படி ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் அவர் சொல்றாருன்னு என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்களே, என்ன இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்குது. நீங்க
எம்எஸ்பிக்கு என்ன பிரச்சனை நீங்க சொன்னா தெரிஞ்சுக்கலாம் சார். ஏன்னா அதை சட்டமாக இயற்ற வேண்டும் அப்படின்ட்டு தான் விவசாயிகள் போராடுறாங்க. எம்எஸ்பியை நாங்கள் கேரண்டீடா கொடுப்போம்னு சட்டமாக இயற்றுங்க அப்படிங்கிறாங்க.
விவசாயம் ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும்தான் பார்க்க வேண்டிய விஷயமா?
இல்லை சார்,
திமுக தேர்தல் அறிக்கை 2021 பேரா 35 மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் முதல்ல ஞாபகம் வருதா? அதுக்காகத்தான் சொல்கிறேன். அதில் பேரா 42ல் இன்னைக்கு இந்த மன்ரேகான்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் எம்மை விட்டுட்டு என்ரேகான்னு அது தவறாக போட்டிருக்காங்களான்னு தெரியல, மனப்பாடம் எனக்கு அந்த திமுக தேர்தல் அறிக்கை. அதில் 35ல் என்ன சொல்கிறாங்கன்னா, minimum support price including but not limited to banana, turmeric, tapioca, டப்பியோக்கானா தெரியுமா, கப்பக்கிழங்கு, சில்லி, மில்லட்ஸு, டீ, என்னது தேயிலைக்கும் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸாக. அந்த தேயிலையெல்லாம் சிறு குறு விவசாயிகள் பண்ணுறது கிடையாது. எஸ்டேட், அதுக்கப்புறமா ஹார்டிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ், இதுக்கெல்லாம் வந்து இவங்க எம்எஸ்பி கொடுப்போம் அப்படின்னு திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. கேரளாவில் வந்து இது மாதிரி ஒரு பெரிய பேஸ்கெட் ஆஃப் கமாடிட்டிஸ் வச்சுருக்காங்க, அவங்க எம்எஸ்பி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கேரளா மாடல்னு வேற நம்ம பேசுகிறோம். ஆனால் கேரளா மாடல் வந்து இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைன்னு நினைக்கிறேன், அதில் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. பேடி ரெசிப்ட் சிஸ்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்களாம். எப்படின்னா, இப்போது விவசாயிகள் வந்து விளைவிச்ச அரிசியோ இல்லை பருப்போ கொண்டு போயிட்டு கவர்மெண்ட் கிட்ட கொடுக்குறாங்கன்னா கவர்மெண்ட் அதுக்கு காசு கொடுக்கணும் இல்லையா, இதை வந்து பேங்க் மூலமாக கொடுக்கணும் அப்படின்னு. சரி, ரைட்டு. ஆனால் இன்ஃபேக்ட் அந்த ஆர்டிக்கலை படிக்கும்போது என்னால் நம்ப முடியல கிரண், இதை கொடுத்த உடனே பேங்க்லேருந்து பேமெண்ட் வருமா விவசாயிகளுக்கு? அது இவங்க பொருளை வாங்கின்னு கொடுக்குற காசு கிடையாதான், பேங்க் வந்து அதை கடனாக கொடுக்குதான். கவர்மெண்ட் எப்போ அதை பேங்க்குக்கு கட்டுறாங்களோ அப்போதான் இந்த கடன் தீருமா. ஏங்க, நான் விளைவிச்ச பொருளை கொண்டாந்து நான் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறேன், அதுக்கான காசை கொடுக்கறதுக்கு பதிலாக என்னை கடங்காரர் ஆக்குறீங்களே, இதுதான் வந்து கேரளா மாடலா? அந்த ஆர்டிக்கலை படிக்கும்போது எனக்கு நிஜமாவே இது உண்மையா இப்படி நடக்குமான்னு ஆச்சரியமா இருக்கு. சரி, இப்போ இவ்வளோ சொன்னாங்கல்ல திமுக தேர்தல் அறிக்கையில எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னாங்களே, எம்எஸ்பி கொடுங்க.
சார் அதான் தேதி போட்டாமா அப்படின்னு கேட்டார் சார் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இதுக்கு முன்னாடி இருந்தவர்.
ஓ, அப்போ மத்திய அரசாங்கம் மட்டும் தேதி போடாமையே உடனே கொடுக்கணும், இவங்க மட்டும் தேதி போட்டாங்களான்னு கேட்பாங்க. சரி, நான் கேட்குறேன், அப்போ எம்எஸ்பி மாநில அரசுகள் கொடுக்கலான்னு இருக்குல்ல.
கொடுக்கலாம் சார்.
இப்போ நான் ஒரு விலையில்லா ஆலோசனை சொல்லவா?
பகவந்த் மான் இருக்கார் இல்லையா சார், அவர் கூட மத்திய அரசாங்கம் சீக்கிரமா இதுக்காக ஏதாவது பண்ணணும் அப்படின்னாரு. அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது காங்கிரஸ் கவர்மெண்ட் அப்ப இருந்தபோது காங்கிரஸ் கவர்மெண்ட் ஏற்ற வேண்டும், சட்டமாக ஏற்ற வேண்டும் எம்எஸ்பின்னு சொல்லியிருந்தார் சார்.
அப்போ அவர் ஏற்ற வேண்டியது தானே, கொடுக்க வேண்டியது தானேங்க, ஏங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
அப்ப அவர் எதுக்காக டெல்லி நோக்கி அனுப்பிச்சு விடுறான்னு நினைக்கிறீங்க இந்த ப்ரொடெஸ்டர்ஸ்?
இதை யாரும் கொடுக்க முடியாது. இப்போ நான் ஒரே ஒரு விலையில்லா ஆலோசனை சொல்கிறேன். நமது முதலமைச்சர் அவர்கள், என்னங்க நீங்கள் கேட்குற எம்எஸ்பி, அவங்க என்ன கேட்குறாங்க, காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ப்ளஸ் 50% இதை எம்எஸ்பியாக ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு. திக்காயத் அவர்கள் அவர் ஒரு பேட்டியில் பேசியிருக்காரு, எனக்கு ஹிந்தி தெரியல, அங்கே மேலே இருக்கவங்க போட்டிருந்த கமெண்ட்டு, 300 கிலோ கோதுமையோட விலை நீ பாட்டுக்கு இவ்வளோ குவிண்டாலுக்கு இவ்வளோ அப்படின்லாம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா வந்து விலைவாசி நாளுக்கு நாள் ஏறினே இருக்குது, அதனால என்ன பண்ணுங்க, 300 கிலோ கோதுமை அப்படின்னா 12 கிராம் தங்கத்தோட ஃபிக்ஸ் பண்ணுங்க. தம்பி, நேத்திக்கு வந்து 5760 ரூபா ஒரு கிராம் தங்கம். அப்போ 12ன்னா 60, 12 84, கிட்டத்தட்ட ஒரு 68,000 வருது 300 கிலோ கோதுமை விலை. ஒரு கிலோ 250 ரூபாய்க்கு மேலே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டுப்படி ஆகுமா?
ஆகாது.
அப்புறம் எப்படிங்க இதெல்லாம் இவங்க கேட்டுனுக்கிறாங்க? சரி, நான் அதான் ஆலோசனை சொன்னேன்ல, தமிழக முதல்வர் என்ன பண்ணட்டும், இந்த பாருங்க நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் என்ன கேட்குறீங்க? MS Swaminathan அறிக்கை அதானே கேட்குறீங்க, நாங்கள் கொடுத்துட்றோம். அப்போ என்ன ஆகும், இந்தியா முழுக்க நம்ம தலைவர் பேர், ஒரு தலைவர் பேர் பரவும் இல்லையா பாரு, விவசாயிகளுக்காக அவங்க கேட்ட MS Swaminathan committee குறைந்தபட்ச விலை அவர் கொடுத்துட்டார் அப்படின் போது அப்படியே எல்லா விவசாயிகளும் இந்தியா முழுக்க கை சின்னம் கிடையாது, மற்றது கிடையாது, உதயசூரியனுக்கு அள்ளி குத்துவாங்க.
ஒரு முன்னுதாரணமா
திராவிட மாடல் இந்தியா முழுக்க எடுத்துட்டு போகலாம், சுலபம், இவங்க தயவே தேவையில்லை. செய்வீர்களா? செய்வீர்களா?
சார். இப்போ கடந்த முறை அப்புறம் எதற்காக விவசாயிகள்ட்டேருந்து அந்த விவசாயிகளுக்கு புரிய வைக்க முடியாம வாபஸ் பெற்றாங்க அந்த சட்டங்களை நரேந்திர modi அவர்கள்? என்னால் புரிய வைக்க முடியலன்னு வந்து ஓப்பனா பேசினார்ல சார்.
விவசாயிகளுக்கு புரிய வைக்க முடியலன்னா அந்த ஒரு மாநிலத்தில் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணணும்னு இருக்க போராளிகள் அவங்க வந்து நெடுநாளாக அதை ஆக்கிரமித்து கொண்டிருந்தார்கள். அதை வந்து நான் ஒரு டாக்டிக்கல் ரிட்ரீட் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
யாரு? modi அவர்களுடைய ரிட்ரீட்டா?
இதே தமிழகத்தில் விவசாயிகள் சங்க தலைவர் அவர்கள் இந்த விவசாய சட்டங்களை ஆதரித்து பேசியிருந்தார். அது தமிழ் இந்து பத்திரிகையில் கட்டுரையாக வந்திருந்தது. ஸோ உண்மையான விவசாயிகள் இதை வந்து ஆதரிக்கின்றார்கள். இப்போ அதில் அவங்க கேட்குற இன்னொரு கேள்வி, மன்ரேகா திட்டம் இதை வந்து 200 நாட்களாக வேண்டும், அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 700 ரூபா அதுக்கு கொடுக்கணும், விவசாய வேலைகளை இதில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுக தேர்தல் அறிக்கை பேரா 42ல், அதான் நான் சொன்னேன் இல்லையா, மன்ரிகால எம் விட்டுட்டு என்ரிகான்னு, அதில் என்ன சொல்லிக்கிறாங்க, இந்த 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாள் ஆக்குவோம், கூலி அப்படின்றத 300 ரூபா ஆக்குவோம்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க அவங்க 700 ரூபா கேட்குறாங்க, நீங்கள் 300 ரூபான்றீங்க, கட்டுப்படி ஆகுமா? பாதி கூட இல்லையா அவங்க கேட்கறதுல, இவ்வளோதான் நீங்கள் கொடுக்கறதா?
ஆனா இந்த தமிழ்நாட்டில் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மன்ரேகா திட்டத்தினால்தான் மக்கள்லாம் சோம்பேறி ஆயிட்டு இருக்காங்க, விவசாய கூலிகள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இதே விவசாயிகள், குறிப்பாக சிறு குறு விவசாயிகள், அவர்களுடைய பெரிய குறையாக இருப்பது என்ன அப்படின்னு கேட்டால், இந்த 100 நாள் வேலை திட்டம் வந்த பிறகு விவசாயம் இன்னும் நொடிச்சு போயிடுச்சு, யாரும் வேலைக்கு ஆள் வர மாட்டேன்றாங்க, நான் உன்கிட்ட கூலிக்கு வந்துட்டு மாங்க மாங்கன்னு எதுக்கு வேலை செய்யணும், நான் மன்ரிகால போய் வேலை செஞ்சுட்டு போறேன் அப்படின்றாங்க. இந்த 100 நாள் வேலை திட்டத்தோட நோக்கமே விவசாய வேலை இல்லாத போது அவங்க வந்து கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக ரோடு போடுறது, இந்த தூர் வாடுறது, ஏரி குளம் வெட்டுறது, இந்த மாதிரி வேலைகளுக்காக. அப்போ விவசாயம் நடக்கும் பொழுது அவர்களை நீங்கள் இந்த மன்ரிகா திட்ட வேலைக்கு பணியமர்த்தக்கூடாது. ஆனால் அதெல்லாம் இன்சூர் பண்ண முடியுதா? இன்னைக்கு விவசாயிகள் கேட்குறாங்களே, போராடுகின்ற ஒரு சில பெரு முதலாளிகள் விவசாயிகள் அவங்க கேட்குறாங்களே, விவசாயத்துக்குள்ள நீங்கள் இந்த மன்ரிகாவை கொண்டு வாங்கன்னு. இது இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க. அப்போ அந்த மன்ரிகால வேலை செஞ்சவங்க விவசாயத்துக்கு வந்தாங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு தான் வேலை செய்வாங்க. இந்த பெரு விவசாயிகள் எதிர்பார்க்குற மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொன்னால் இவங்க ஒத்துப்பாங்களா? இல்லை, நடக்கிற காரியமா இது? 700 ரூபா கேட்டிருக்காங்க, இங்கே 300 ரூபா தரேன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்போ தமிழகத்தில் கேளுங்களேன், ஏங்க விவசாயிகளுக்காக சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, அவர்கள் தீவிரவாதிகள் அல்ல விவசாயிகள் சொல்கிறீங்கல்ல, அப்போ அங்கே கேட்குற 700 ரூபாய் நீங்கள் இங்கே கொடுங்க, கொடுக்க முடியுமா?
இன்னொரு கோரிக்கை வைக்கிறாங்க சார். இதுக்கு முன்னாடி கடந்த முறை விவசாயிகள் மேல நிறைய கேஸ்லாம் போட்டிருக்காங்க, நிறையா இந்த மாதிரி அடக்குமுறைகள் ஈடுபட்டாங்க, அவங்க மேல போட்ட கேஸ்லாம் வாபஸ் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
அப்போது சுப்ரீம் கோர்ட்டில் கூட 2-3 தீர்ப்புகள் வந்திருக்கு இது சம்பந்தமாக. இந்த மாதிரி சாலையை மறிப்பது, மக்கள் பயணத்தை தடுப்பது, இதெல்லாம் வந்து தப்பு, இதை வந்து தடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க வந்து ரொம்ப நாள் அங்கே வந்து உக்காந்துங்க இருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கேரவான் மாதிரி இருக்குது. கேரவான்லாம் கூட ஒன்றும் இல்லைன்னு சொல்லலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஃபுட் மசாஜு அது இது என்னென்னவோ வச்சுக்கிறாங்கப்பா. அப்புறம் நல்ல வசதியாக இருக்காங்க அங்கே இருக்க விவசாயிகள்லாம். அப்போ அதில் எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? காம்பன்சேஷன் கொடுப்பாங்களா? அன்னைக்கு போயிட்டு அந்த ரோட்ல நின்றுங்கன்னு போராட்டம் பண்ணவங்க, தொடர்ச்சியாக சாலையை மறித்தவர்கள், அவங்களுக்கெல்லாம் கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் இவங்க காம்பன்சேஷன் கொடுக்கறதா இருந்தால் அவங்க மேலே போட்ட கேஸ் எல்லாம் விலக்கிக்கலாம். ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களா?
அவங்க எப்படி சார் ஒத்துப்பாங்க இதுக்கு?
அப்ப நாங்கள் மட்டும் எப்படி ஒத்துக்கிறோம்? என்ன இழிச்ச வாயங்களா? இந்த நாட்டில் என்ன பஞ்சாப் மாநில விவசாயிகள் மட்டும்தான் இருக்காங்கன்னு நினைச்சுக்கிறீங்களா? எத்தனை ஏழை எளிய மக்கள் காசு கொடுத்து உணவு சாப்பிட்ற மக்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியவே கிடையாதா? என்ன நினைச்சுக்கிறீங்க நீங்க? நல்லா வந்து பென்ஸ் கார்லையும் ஆடி கார்லையும் வரவங்கெல்லாம் வந்து விவசாயிகள்னு சொல்லிட்டு 6 மாசத்துக்கு தேவையான உணவு கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்களாம். அவன் இங்க இருக்கிற விவசாயி வந்து அடுத்த வேளை சோத்துக்கு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிறான், விவசாய கூலி எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிறாங்க. இவங்க 6 மாசத்துக்கு தேவையான உணவு எடுத்துன்னு வந்துக்கிறாங்க, செய்தி சொல்லுது. அப்ப இவங்க தான் கஷ்டப்படுற விவசாயிகளா? தமிழ்நாட்டில் கஷ்டப்படுற விவசாயிகள் எத்தனை பேர் இருக்காங்க? அவங்க குரலெல்லாம் யாருக்குமே கேட்கறது கிடையாது. அதென்னங்க நீங்க வந்து பெரிய பெரிய லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போட்டு கார் வச்சிருக்கவங்க தான் வந்து விவசாயிகள், அவங்க குரலை மட்டும்தான் நீங்க கேட்பீங்க, அவங்களோட தான் கூப்பிட்டு வச்சு பேசுவீங்களா?
இல்லை, கடந்த முறை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பஞ்சாப் மாநில தேர்தலுக்கு முன்னாடி இந்த போராட்டம் நடந்துச்சு. இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடக்குது. இது வந்து தேர்தல் எதிரொலிக்குமா சார்? ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா?
ஒன்றும் எதிரொலிக்காது.
ஒரு சின்ன அளவு கூட மாறாதுன்னு நினைக்கிறேன்.
இவங்கெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க, ஒன்றுமே நடக்காது. சொல்லப்போனா
22,000 விவசாயிகள் போராடுறாங்களா சார்?
22,000 விவசாயிகள் போராடினாங்கன்னா அவங்களால சாலை மறியல்னால பாதிக்கப்பட்டவங்க 22 லட்சம் பேர், அவங்களுடைய குடும்பங்கள். பார்த்தீங்களா ஒரு வீடியோ, இந்த பாரத் பந்துன்னு சொல்லிவிட்டு அந்த 2 மாநிலம், ஒரு மாநிலம் அதனுடைய பார்டர், அதில் வந்து காரில் ஒரு பெண்மணி போயிட்டு இருக்காங்க, இவங்க போய் தடுக்கிறாங்க. நல்லா பதில் சொன்னாங்க அவங்க. அது என்ன பதில்ன்றதை நான் சொல்ல மாட்டேன். இதான் லட்சணம். இவங்க போராடி இவங்களுக்கு வந்து அண்ணன் அரசியல் ஞானி ராகுல் காந்தி அவர்கள் போயிட்டு சப்போர்ட் பண்ணுவாரு. 2 பேரையும் சுத்தமாக கழிச்சு கட்ட போறாங்க.
நாங்க ரெஜிம் சேஞ்ச்காக தான் போராடுறோம்னு பேட்டி கொடுக்குறாங்க சார் அந்த விவசாயிகள்.
ஆனா ஆமாங்க, அதெல்லாம் ஒன்றும் உங்களால் பண்ண முடியாதுங்க, modi யோட கிராஃபை குறைக்கணும், அதுக்காக நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொன்ன வீடியோவும் நான் பார்த்துருக்கேன். நான் ஒன்றும் உங்களால் பண்ண முடியாது. எதுக்கு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு?
தமிழ்நாட்டில் சாதாரண மக்கள் இவ்வளோ நீங்க சொல்றது எதுவுமே தெரியாதவர்கள் பார்த்தோன்னே விவசாயிகளுக்கு எதிராக தான் இந்த அரசாங்கம் இருக்குன்னு நினைக்க மாட்டாங்களா?
விவசாயிகள் மட்டும்தான் இந்த நாட்டில் இருக்காங்களா? மற்ற மக்கள்லாம் இல்லையா? அவங்களுக்கு தெரியாதா?
ஏங்க நான் ஒன்னேன்னு கேட்குறேன், குறைந்தபட்ச ஆதார விலை. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், குவிண்டாலுக்கு வந்து 4000 ரூபா. இப்போ இங்கேயே தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா திமுக தேர்தல் வாக்குறுதி அதில் என்ன சொல்லிக்கிறாங்க, நெல்லுக்கு வந்து 2500 ரூபா குவிண்டாலுக்கு, ரைட்டா? அது ஒன்றும் கொடுக்கல, சொன்னதே கொடுக்கல. பட் அதே சமயத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா 3000 ரூபா கொடுக்கணும், 4000 ரூபா கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கைகளும் வந்து நிற்குது. தம்பி, ஒரு மூட்டை நெல் அரைச்சா எவ்வளோ அரிசி வரும்? ஒரு மூட்டை அரிசி வரும்னு மட்டும் சொல்லிடாதீங்க, அவ்வளோதான், நான் கவுண்டமணி மாதிரி ஆயிடுவேன். தோராயமாக வச்சுக்கலாமே, 50லேருந்து 60 கிலோ அரிசி வரும். சரி, நம்ம ரவுண்டாக கணக்கு பண்ணணுன்றதுக்காக 50 கிலோ அரிசி அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு கிண்டாலுக்கு நீங்கள் வந்து 2500 ரூபா இவங்க வாக்குறுதியில் இருக்கிறதே ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கேட்கறது வந்து இமயமலை ரேட்டுக்கு கேட்குறாங்க, அதை விட்டுருங்க. திமுக வாக்குறுதி கொடுத்தா 2500 ரூபா அப்படின்னா அப்போ அதில் 50 கிலோ அரிசி கணக்குக்கு சொல்கிறேன் வருதுன்னு சொன்னால், அப்போ 50 கிலோ அரிசி 2500 ரூபா ஆகுது இல்லையா? அது நான் சொல்கிறது அந்த நெல்லாக வரும்போதே, அதுக்கப்புறம் அது அரைக்கிற கூலி இருக்குது, அதுக்கப்புறமா வந்து ஸ்டாக்கிஸ்ட்டு, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட்ரு, அதுக்கப்புறம் லோக்கல் டிஸ்ட்ரிபியூட்ரு, பெரிய கடை சின்ன கடை, டிரான்ஸ்போர்ட்டு, அவங்க லாபம் என்ன ஆகும் அரிசி விலை? அப்போ நீங்கள் எம்எஸ்பியை ஏற்ற ஏற்ற மார்க்கெட்டில் அரிசி விலை ஏறினே இருக்கும். அப்போது விவசாயிகள்ன்றவங்க இந்திய நாட்டில் எத்தனை பர்சன்ட் இருப்பாங்க?
முதுகெலும்பே விவசாயம் தானே சார் சொல்றாங்க.
அப்போ முதுகெலும்புக்கு மட்டும் நீங்கள் எல்லாம் பண்ணால் போதும், மற்ற இடுப்பு எலும்பு, தொடை எலும்பு, கழுத்தெலும்பு அதெல்லாம் விட்டுடலாமா? ஏங்க, பேசிக்காக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு வந்து விவசாயிகளுக்கு விவசாயத்துக்கு ஏராளமான மானியங்கள் கொடுக்கப்படுகின்றன. இன்டைரக்டாக நிறைய கொடுக்குறாங்க. அதாவது இலவச மின்சாரம் கொடுக்குறாங்க, தண்ணி, அதுக்கப்புறம் இடுபொருளுக்கு, இயற்கை விவசாயம். இதுக்காக வந்து ஐயா நம்மாழ்வார் நினைவாக ஒரு நிறுவனம் ஆரம்பிப்போம், அதில் இயற்கை விவசாயம் செய்வதற்கு பயிற்சி கொடுப்போம், இயற்கை விவசாயத்தில் ஈடுபடுபவர்களுக்கு அந்த இடுபொருள் இதுக்கெல்லாம் வந்து உதவி செய்வோம் இப்படின்னும் திமுக தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அது நிறைவேற்றிட்டாங்களான்னு எனக்கு தெரியல. சரி, இப்போ அந்த மானியங்கள்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ that அந்த ப்ரொடியூஸ் விளைவிக்கப்படும் பொருள் அதனோட விலை உயராமல் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக. புரியுதுங்களா? அதனால நான் இந்த மானியங்களை நான் குறை சொல்லலை. ஆனால் இந்த மானியங்கள், இலவசங்கள் இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கணும், விலை மட்டும் உயர்ந்துட்டே இருக்கணும் அப்படின்னா லாஜிக் இல்லையாப்பா, எங்கேயோ உதைக்குது இல்லை. அப்புறம் வேற எந்த செக்டாருக்காவது சார் உணவுப் பொருள் உற்பத்தி தன்னிறைவு அப்படின்னு சொல்றீங்க, கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை வாங்குற சக்தி மற்ற மக்களுக்கும் இருக்கணும், அதை யோசிக்கணும்ல. நீங்க பாட்டுக்கு எம்எஸ்பியை ஏற்றி போட்டு, அதான் அவர் கேட்டார் பாருங்க, அதாவது 300 கிலோ கோதுமைக்கு 12 கிராம் தங்கம் அப்படின்னு அந்த ரேட்டு வச்சா என்ன ஆகும்னு நினச்சிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு மார்க்கெட்டில் குறைஞ்சபட்ச அரிசி விலை எவ்வளோப்பா?
30 ரூபா இருக்குது சார்.
30 ரூபா. எங்க?
சூப்பர் மார்க்கெட்ஸில், வீட்டு பக்கத்து மளிகை கடையில் இருக்கு.
நிஜமாவா? சரி, போகும்போது எனக்கு அட்ரஸ் கூட நான் வாங்கிட்டு போகிறேன்.
ஏன் சார்?
ஆன்லைனில் கூட நான் அவ்வளோ பார்த்ததில்லை. ஏன்னா
50 ரூபா இருக்குது சார். 50 ரூபா 60 ரூபாலாம் இருக்குது சார்.
50 ரூபாலேருந்து மினிமம் 53 ரூபா நான் இப்போ பார்க்கும்போது. ஆனால் 29 ரூபாய்க்கு அரிசி கொடுக்குறாங்க இப்போ. இந்த 29 ரூபாய்க்கு அரிசி கொடுக்குறாங்களா? யார் கொடுக்குறாங்க? மத்திய அரசாங்கம். அந்த கேந்திரிய பண்டாரு இன்னும் என்னென்னவோ வச்சுருக்காங்க, அதில் வந்து பாரத் ரைஸ்ன்னு, ரைட்டா?
பாரத் ரைஸ்ன்னு ஒன்று.
இப்போ இந்த 29 ரூபாய்க்கு கொடுக்கும்போது மானியம் வழங்கப்படுகின்றது. அந்த மானியம் எங்கேருந்து வருகின்றது? இந்த இவங்களை மாதிரியே நானும் சொல்லிட்டா யாருடைய தோப்பனார் வீட்டிலிருந்து வருகிறது சொல்லுவாங்களா? மத்திய அரசாங்கம் தானே கொடுக்குது.
ஆமாம் சார்.
29 ரூபாய்க்கு அரிசி கொடுப்பதும் மத்திய அரசாங்கம் தான்.
அதற்கு மானியம் கொடுப்பது மத்திய அரசாங்கம் தான்.
ஆனா எங்களுக்கு 29 காசு தான் கொடுக்குறான்னு சொல்றாங்களே, அதுவும் மத்திய அரசாங்கம் தான். அப்ப அந்த 29 ரூபாய்க்கு எங்கேருந்து வரும் காசு?
அது டாக்ஸ் மணி தானே சார்.
அப்புறம் இதுல ஜிஎஸ்டி அப்படின்னா அதுல பாத்தீங்கன்னா ஸ்டேட் ஜிஎஸ்டி சென்ட்ரல் ஜிஎஸ்டின்னு இருக்குது. 50-50. ஸ்டேட் ஜிஎஸ்டி அப்படியே ஸ்டேட்டுக்கு வந்துடும், சென்ட்ரல் ஜிஎஸ்டியில தான் பிரிச்சு கொடுக்குறாங்க. அப்ப இந்த 50 பைசா வருது ஒரு ரூபால, இதை யாருமே கணக்கு எடுக்க மாட்டேன்றீங்களே. 29 பைசா தான் வருதுன்னு சொல்றீங்களே, 29 ரூபாய்க்கு அரிசி கொடுக்குறாங்களா, அதை பத்தி யாரும் கேள்வி கேட்க மாட்டேன்றீங்களே. பாருங்க, நீங்க எம்எஸ்பியை உயர்த்திக்கினே போனீங்கன்னா அதுக்கப்புறம் ஏழை எளிய மக்கள் அரிசி கோதுமைலாம் வாங்கி சாப்பிட முடியாது. பரவாயில்லையா? கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் அப்படின்னு அன்னைக்கு பாடினாங்க. அதை மறுபடியும் ரிவைவ் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு ஓகேனா எம்எஸ்பியை நீங்கள் அவங்க கேட்குற அளவுக்கு ஏற்றி விட்டுக்கினே போங்க, எனக்கு கவலையே கிடையாது.
சார் இப்போ இந்த 50 காசு ஸ்டேட் கவர்மெண்ட் போகுதுன்னு சொல்றீங்க இல்லையா, அதில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நேற்றுக்கு முதல்வர் அவர்கள் பெரிய பட்டியலாக போட்டிருக்காரு. நான் முதல்வர் ஸ்கீம்ல இவ்வளோ பேர் பயன்பெற்றிருக்காங்க, தமிழ்நாட்டில் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்களா சார்?
50 காசுல என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ இவங்க பண்ணதை விட பல மடங்கு மத்திய அரசாங்கம் பண்ணிக்கிறாங்களா, அதுக்கு என்ன சொல்ல போறாங்க?
இதில் அதாவது குறைந்தபட்ச நிதியில, அதாவது 1 ரூபா கொடுத்தா 29 காசு வந்தாலுமே நாங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க சார்.
இப்போ அந்த 50 காசுல
அது ஜிஎஸ்டி இன்டைரக்ட் டாக்ஸ் சார்.
அதுல தானங்க 29தான் கேள்வி வந்துருக்குது. இப்போ நான் கேட்கறது என்னன்னா, இந்த ஜிஎஸ்டியில ஒரு ரூபால 50 பைசா உங்களுக்கு வந்துருதா?
ஆமாம் சார்.
மீதி 50 பைசா கவர்மெண்ட்டுக்கு போதா?
அதில் 41% மாநில அரசாங்கங்களுக்கு பிரித்து கொடுக்கப்படுது.
வருது இல்ல?
ஆமாம் சார்.
அப்புறம் என்ன?
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, டைரக்ட் டாக்ஸ் இருக்குல்ல சார், டைரக்ட் டாக்ஸ் டெவல்யூஷன்ல வெறும் அதுல 1 ரூபா கொடுத்தோம்னா 29 காசு தான் திரும்பி வருது அப்படிங்கிறாங்க சார்.
அப்ப அந்த 29 ரூபாய்க்கு அரிசி கொடுக்குறாங்களே, இதுக்கெல்லாம் எங்கேருந்து காசு வருது?
உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க.
ஏங்க, இங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வரி வருமானம்னா சென்னை, அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், இந்த IT sector இருக்குது, புரியுதுங்களா? அப்புறம் கொஞ்சம் செங்கல்பட்டு இப்படி வச்சுக்கலாம்.
கோயம்புத்தூர் இருக்கு,
இது வந்து நிறைய வருது. அப்புறம் கோயம்புத்தூர், திருப்பூர் இருக்குது. நாங்கள் எவ்வளோ வரி கட்டுறோமோ அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த வரியை நீங்கள் பிரித்து கொடுத்துருங்க. நீங்கள் ஏன் வந்து ராமநாதபுரம், தருமபுரி இதுக்கெல்லாம் செலவு பண்ணீங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க?
என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களுடைய மாநிலம், அது நாங்க பாத்துக்கிறோம்.
இது எங்களுடைய நாடு, போதுமா? என்ன பேசுறீங்க நீங்கள்? அப்புறம் அம்மையப்ப முதலியார பகச்சிக்கின்னு அவர் புள்ள தனி கொடுத்தனம் போயிட்டு கஷ்டப்பட்டான் பாருங்க, அந்த மாதிரி தான் ஆகும். அவர் அந்த லாஜிக் சொல்லுவார், நான் சம்பளம் எனக்கே செலவு பண்ணணும்னு சொல்லுவார் அவர் புள்ள. பார்த்துருக்கீங்களா ரகுவரன்? அந்த மாதிரி தான் ஆகும்.
ஊர் முழுக்க போஸ்ட் அடிச்சு ஒட்டிருக்காங்க சார் திமுக காரங்க. அதாவது அது மட்டும் இல்லாமல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா, அங்க வந்து அல்வா கொடுக்குறாங்க வரக்கூடிய மக்களுக்கெல்லாம். இந்த அவங்களுடைய பாஷையில ஒன்றிய அரசாங்கம் அப்படிங்கிறது அல்வா தான் கொடுக்குது, நிதி கொடுக்க மாட்டேங்குது. நாங்க
இல்லை, அது சரியா கன்வே ஆகலை. அதாவது இப்போ சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டைரக்டர் வந்து ஒரு சீன் வச்சிருப்பாருங்க, அது வேற ஏதோ கன்வே பண்ணணும்னு நினச்சிருப்பாரு. ஆனால் அது ஆக்டர்ஸ் சரியா நடிக்காததுனாலையோ இல்லை டைலாக் சரியா இல்லாததுனாலையோ வேற விஷயம் கன்வே ஆகிரும். இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், அதில் வந்து பிரச்சனைகள்லாம் சொல்லின்னுக்கிறாங்க. அங்கே வந்து ஜனங்க கொந்தளிச்சு பேசுறதெல்லாம் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே பார்த்துன்னுக்கிறோம். ஆனால் எதிர்கட்சி தலைவர், மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவரே வந்து சிறு சிறு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதை அவர் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரா சார் அதை?
ஏங்க, துப்பாக்கி சூடையே டிவியில பார்த்து தாங்க தெரிஞ்சுக்கினாரு அவரு. அப்புறம் இதெல்லாம் என்ன கிரண் நீங்க இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க? அவர் கன்சிஸ்டண்டா இருக்காரு. எதுவா இருந்தாலும் நாங்க டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுப்போம். அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு கிடையாது. ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு கிடையாது. அப்பவும் டிவியில தான், இப்பவும் டிவியில தான். இது பாராட்டணும். அதை விட்டுட்டு நீங்க கிண்டல் பண்ணி நிற்கிறீங்க. ஸோ மாண்புமிகு எதிர்கட்சி தலைவரே சிறு சிறு பிரச்சனைகள் தான் சொல்றாரு. ஆனா அங்க ஜனங்க கொந்தளிச்சு போய் பேசுறாங்க. அப்ப அதெல்லாம் பொய்யா கோபால்? இந்த ஃபேக்ட் செக்னு ஒரு யூனிட் வச்சிருக்காங்க. அந்த வீடியோல ஜனங்கள்லாம் வந்து அவ்வளோ சோகமா, அவ்வளோ வேகமா, விரக்தியா பேசுறாங்களே, அவங்க பேசுறது உண்மையா பொய்யான்னு இன்னி வரைக்கும் அதை ஃபேக்ட் செக் பண்ணல. அப்போ எதுவும் மறுப்பு வரலன்றதுனால அது உண்மை அப்படின்னு தான் ஜனங்க நம்பினுக்கிறாங்க. இந்த நேரத்தில் போய் அல்வா குத்திங்கன்னா அங்க என்ன மெசேஜ் கன்வே ஆயிருக்குதுன்னா, ஓ கோயம்பேட்டிலேருந்து இங்கே கொண்டாந்து எங்களுக்கு அல்வா குத்துட்டீங்களா நீங்க, இப்படி தான் அங்கே ஜனங்க நினச்சிட்டு போறாங்க.
ஆனா என்ன ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்கன்னா சார், ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு கொடுத்த நிதி அப்படிங்கிறது ஜீரோ, அல்வா அப்படின்னு வச்சு கொடுக்குறாங்க சார்.
நீங்க என்ன வேணா கொடுங்க. அந்த தட்டுக்கடையில் அங்கெல்லாம் போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, பஜ்ஜி இருக்கு இல்லையா, அதை வந்து பேப்பரில் வச்சு கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கி அப்படின்ட்டு அதை தூக்கி போட்டு பஜ்ஜியை சாப்பிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி தான் பேப்பர்லாம். அதெல்லாம் போய் யாராவது பார்த்துட்டு இருப்பாங்களா? கிளாம்பாக்கம் வராங்க, பஸ்ஸுன்னு பார்க்குறாங்க, அல்வா கொடுக்குறாங்க, ஆ சூப்பர். அவங்களுக்கு யார் கொடுத்ததுன்னு கூட பெரிய விஷயம் இல்லை. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு அல்வா, இது தாங்க மைண்டில் கன்வே ஆயிருக்குது. அந்த குறியீடு தப்பாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் கிரண்.
சார் இப்போ இந்த annamalai அவர்கள் கூட நேற்றுக்கு பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அதிமுக கூட்டணி இருக்கான்னு கேட்டதுக்கு அதிமுக தலைவர்கள் பொது வெளியில பேசுவாங்க இல்லையா, அதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம் கூட்டணி இருக்கா இல்லையா அப்படின்ட்டு மறைமுகம் என்ன சொல்ல வரான்னு நினைக்கிறீங்க சார்?
இதில் மறைமுகமாகவே இல்லை, ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. அதிமுக தலைவர்கள் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாமா? இதை கூட நீங்கள் புரியலன்னா, இல்லை இல்லை அவர் இப்படி சொன்னாலும் அவர் அப்படி சொன்னார், இப்படிலாம் நீங்கள் வந்து அர்த்தம் இருந்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. அவர் தான் சொல்லிட்டாரு. அதிமுக தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க, ஒண்ணுமே கிடையாது சொல்லிட்டாங்களா இல்லையா? ஆனால் ஒரு பெரிய காமெடி நடந்துனுக்குது.
ஆனா ஏன் சார் ஒவ்வொரு முறையும் ஏதாவது மீட்டிங் போட்டாங்கன்னா பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அதிமுக சொல்ல வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒரு பெரிய காமெடி ப்ளஸ் கன்ஃபியூசன் நடந்துனுக்குது. பாஜக என்ன சொல்றாங்க, இப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ரகசிய ஒப்பந்தம்னு சொல்றாங்க. திமுக என்ன சொல்றாங்க, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ரகசிய ஒப்பந்தம்ன்றாங்க.
ஒரு சில கடையெடுப்பு போராட்டத்துக்கு அதிமுக ஆதரவு கொடுத்துருக்காங்க சார்.
அதிமுக என்ன சொல்றாங்க, திமுகவும் பாஜகவும் ரகசிய ஒப்பந்தம்னு சொல்றாங்க. ஜனங்க குழம்பி போயிட்டாங்க. இருக்கிறதே 3 குரூப்பு, மூணுமே வந்து
நடுவில் நாம் தமிழர் வேற பி டீம் ஆஃப் பாஜக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அவங்க எத்தனை பேருக்குங்க பி டீம்னு சொல்லுவீங்க அவங்கள? இப்படி 3 குரூப் இருக்குது. ஆனால் நீங்கள் 3 காம்பினேஷன் சொல்றீங்க. அந்த அமைச்சர் இல்லை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸில் சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னாங்க பாருங்க தீர்ப்பில், who is playing for whom அப்படின்றது தெரியல அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி யார் யாரோட கூட்டணி வச்சுக்கிறாங்க, என்ன குரூப்பு ஒன்றும் தெரியாமல் ஜனங்கள்லாம் மண்டகாஞ்சி போய் நிற்கிறாங்க. சரி, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகாது தெரியுதான்னு பார்க்கலாம் அதெல்லாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.